தமிழகத்தின் பல்வேறு துறைகளில் ஊழல்களையும் வெற்று வாக்குறுதிகளையும் மறைத்து செயல்பட்டு வரும் விளம்பர திமுக அரசு தற்போது காவல்துறையையும் விட்டு வைக்காமல் காவலர்களையும் நோகடித்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. இரண்டு வருட பதவி உயர்வை இழந்து பரிதவித்து வரும் காவலர்களின் நிலை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை சரியாக நிறைவேற்ற முடியாமல் திணறி வரும் விளம்பர திமுக அரசு தற்போது விளம்பர முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையினருக்கும் தனது ஏமாற்ற முகத்தை காட்டியிருக்கிறது. விளம்பர திமுக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் முன்னூற்று எண்பத்தி ஒன்பதில் இருபது ஆண்டுகள் பணியாற்றிய காவல்துறையினருக்கு படிப்படியாக சிறப்பு சார்பு ஆய்வாளராக பதவி உயர்வு அளிக்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு முன்பு வரை ஒரு காவலர் சிறப்பு சார்பு ஆய்வாளராக பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டுமென்றால் அதற்கு அவர் அதிகபட்சமாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணிக்காலம் செய்திருக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு காவலர் பதவியில் சேர்ந்து பத்து ஆண்டுகள் இரண்டாம் நிலை காவலராகவும் ஐந்து ஆண்டுகள் முதல் நிலை காவலராகவும் மேலும் பத்து ஆண்டுகள் தலைமை காவலராகவும் பணியாற்றிய பிறகு அவருக்கு சிறப்பு சார்பு ஆய்வாளராக பணி உயர்வு அளிக்கப்படும். ஆனால் அதை தற்போது விளம்பர திமுக அரசு பத்து ஆண்டுகள் இரண்டாம் நிலை காவலராகவும் மூன்று ஆண்டுகள் முதல்நிலை காவலராகவும் மேலும் பத்து ஆண்டுகள் தலைமை காவலராகவும் பணியாற்றிய பிறகே சிறப்பு சார்பு ஆய்வாளராக பணி உயர்வு அளிக்கப்படுவதாக வாக்குறுதி தந்தது. இந்நிலையில் இரண்டு ஆண்டுகள் முன்பே சீனியாரிட்டி வராத காவலர்கள் தலைமை காவலர்களாக பதவி உயர்வு அடையும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை பதவியில் சேர்ந்த முப்பதாயிரம் காவலர்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய சிறப்பு சார்பு ஆய்வாளரான பதவி உயர்வை இழந்துள்ளனர். இன்னும் சில நாட்களில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பணியில் சேர்ந்த காவலர்கள் தலைமை காவலராகவும் பொறுப்பேற்க இருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பணியில் சேர்ந்த காவலர்களும் அடுத்த ஏழு மாதங்களில் அதே தலைமை காவலர் பதவியை ஏற்க ஆயத்தமாகியுள்ளனர். தற்போது காவல்துறை தலைமை இயக்குநர் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பால் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை பதவியில் இருக்கும் காவலர்கள் கடும் அதிருப்திக்கு ஆளாகியுள்ளனர். இப்படி விளம்பர திமுக ஆட்சியில் பொதுமக்களில் ஆரம்பித்து அரசு கடைநிலை ஊழியர்கள் முதல் உயர் அதிகாரிகள் வரை என அனைத்து தரப்பட்ட அரசு ஊழியர்களுக்கும் கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் விளம்பர திமுக அரசு ஏமாற்றியது போல் தற்போது காவல்துறையினருக்கும் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியையும் ஏமாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.